Hello guys, நான் உங்கள் சித்ரபாண்டி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா class 10 standard chapter 2 numbers and sequence exercise 2.2 question number 3. Find the HCF of 25 25 25 and 36 36 36. So இந்த மாதிரி ஒரு ரெண்டு நம்பரை கொடுத்துட்டு என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர், ஓகே, அதாவது மீ பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் வந்து யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெமா வச்சு எப்படி போடுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்லேயே நம்ம பார்த்துருக்கோம். So Euclid's division lemma formula வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா A equal to BQ plus R அப்படின்ற ஃபார்மேட்டில் வரும். ஸோ ஏன்றது வந்து இருக்கிறதுலே பெரிய நம்பர். இது ரெண்டுத்துல எது பெரிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3,63,000 தான். ஸோ 36 36 36 அது லெஃப்ட் சைடு எடுத்துக்கிறோம். சின்ன நம்பரை உள்ளே போட்டுக்கிறோம். 25 25 25 இன்டூ ஏதோ ஒரு நம்பர் அண்டு ரிமைண்டர். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து 3 lakh, இது 2 lakhs, கரெக்டா? ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை தான் பண்ண முடியும், ஒரு தடவை தான் மல்டிபிள் பண்ண முடியும். மீதி எவ்வளோ வருதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடச்சிரும். அதாவது 36 36 30, இதில் கொஞ்சம் மைனஸ் சப்ராக்ஷன்லாம் நிறைய பண்ண வேண்டியது இருக்கும். அதனால சைடில் கொஞ்சம் இடம் விட்டு அதில் கிளியராக போட்டு காமிச்சிங்கன்னா ஈஸியாக தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஸோ 6ல் 5 போயிடுச்சுன்னா 1, 3ல் 2 போயிடுச்சுன்னா 1. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1 வரும். ஸோ எத்தனை 1னா 6 ones. Okay, 1,11,1111. Okay fine. அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை லெஃப்ட் சைடு கொண்டு வருவோம், கரெக்டாக? அதே மாதிரி தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 25 25 25 வந்து இங்கே வந்துடும், ஈக்குவல் டு அந்த 11 11 11 வந்து இங்கே வந்துடும். இது கூட ஒரு நம்பரை மல்டிபிள் பண்ணணும், ரிமைண்டர் வந்து சம்திங் வரும். இதை நீங்கள் பார்த்தோன்னே சொல்லலாம், இது வந்து 1,11,1111, கரெக்டா? அதே மாதிரி இங்கே வந்து 2,52,000 இருக்கு. ஸோ அப்போ 1 lakh 2 lakh அப்படின்னு இருக்கிறதுனால இதை 2 ஆல மல்டிபிள் பண்ண முடியும் நம்மளால. 2 ஆல மல்டிபிள் பண்ணால் இதுக்குள்ளே வரும். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துருவோம். இதை ஃபுல்லாக 2 ஆல மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக 2 2 2ன்னு மாறிடும், கரெக்டா? அப்புறம் இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிங்கன்னா ரிமைண்டர் எவ்வளோன்னு கிடைச்சிரும். ஸோ 25 25 25 இதை 2 ஆல மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல்லாக 2 தான். ஓகே, 6 2s வரும். இதை மைனஸ் பண்ணிங்கன்னா ரிமைண்டர் என்னன்னு கிடச்சிரும். ஸோ 5ல் 2 போயிடுச்சுன்னா 3, 2ல் 2 போயிடுச்சுன்னா 0, 5ல் 2 போயிடுச்சுன்னா 3, 2ல் 2 போயிடுச்சுன்னா 0, 3 0 3 0 3 0 3, 30,303 வந்திருக்கு. ஸோ 30,303. Okay fine. So இப்போ இதை லெஃப்ட் சைடு கொண்டு வந்துருவோம், இந்த 30,000 உள்ளே கொண்டு வந்துருவோம். ஸோ அப்போ 1 1 1 1 1 1 equal to 30,303 into ஏதோ ஒரு நம்பர், ரிமைண்டர் வந்து நமக்கு என்ன வரும்ன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். இது எத்தனை டைம் போடலாம் 30,000ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 1 lakh, இது வந்து 30,000. ஸோ 30,000 3 தடவை மல்டிபிள் பண்ணிங்கன்னா 1 lakh வரும். கரெக்டாக? 4 தடவை போட்டிங்கன்னா 1,20,000 போயிடும். ஸோ 3 into 4 பார்த்தீங்கன்னா 12 வருதுல, அதனால 1,20,000 கிட்ட போயிடும். ஸோ 3 டைம்ஸ் தான் போட முடியும். 3 டைம்ஸ் போட்டிங்கன்னா எவ்வளோ வருதுன்றதை பார்க்கணும். இது அப்படியே 3ஆல் மல்டிபிள் பண்ணி எழுதிக்கோங்க. இதை 3ஆல் மல்டிபிள் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா இன்டூ 3 போடுங்க. இன்டூ 3 போட்டிங்கன்னா 3 3s are 9, 3 3 zeros are 0, 3 3s are 9, 3 zeros are 0, 3 3s are 9. Okay, so 3ஆல் multiple பண்ணியாச்சு. இது இந்த 1,11,000 இருக்குல்ல, அதுலேருந்து மைனஸ் பண்ணணும். ஸோ மைனஸ் பண்ணிங்கன்னா 6 ones போட்டுக்கோங்க. அந்த மேலே இருக்கிறது சின்ன நம்பர்ன்றதுனால அது இங்கே போட்டுக்கோங்க, 90,909. ஸோ இப்போ இதை நீங்கள் மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்குதுன்றதை பாருங்கள். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 11 ஆகிடும். 11ல் 2 9 போயிடுச்சு அப்படின்னா 2. ஓகே, இங்கே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா 0 இருக்கும். ஸோ 10 ஆகிடும். 10ல் 0 போயிடுச்சு அப்படின்னா, ஓகே சாரி, இங்கே வந்து 0 இருக்கிறதுனால 0ல் 0 போயிடுச்சுன்னா 0. அண்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1. ஸோ இங்கே 11 ஆகிடும். 11ல் 9 போயிடுச்சுன்னா 2. இங்கே 0 ஆயிடுச்சு, ஏன்னா இங்கேருந்து இங்கே 1 போயிடுச்சு, அதனால இங்கே 0 ஆயிடுச்சு. 0ல் 0 போயிடுச்சுன்னா 0. அகைன் இங்கே 11, 11ல் 9 போயிடுச்சுன்னா வந்து 2. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க ஆன்சர் 20202, அதாவது 20,202. இப்போ அதே மாதிரி இந்த 30,000 லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடுறேன். 30,303 ஈக்குவல் டு அந்த 20,000 இங்கே வந்துடும். 20,202 into some number, remainder some number. So இங்கே வந்து 20,000, இங்கே 30,000. கண்டிப்பாக ஒரு தடவை தான் போகும். ஏன்னா 20,000 ரெண்டு தடவை போட்டிங்கன்னா 40,000 போயிடும். அப்படி பண்ண முடியாது. அப்போ ஒரு தடவை தான் போகும். ஒரு தடவை மல்டிபிள் பண்ணிட்டு இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிடுங்க. ஓகே, மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 30303 20202ஆல் மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக 1 ஆகிடும். 10101 ஆகிடும். ஸோ அப்போ 10101 வெறும் 10,101ன்னு கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணலாம் நம்ம. ஸோ 20,000 என்ன பண்ணலாம் அப்படின்னா 202வை லெஃப்ட் சைடு வந்துடும். ஸோ இது இப்போ இங்கே வந்துடும். இந்த 10101ன்றது இங்கே வந்துடும். ஓகே, இப்போ இதை ஏதோ ஒரு நம்பரால் மல்டிபிள் பண்ண போகிறோம். ப்ளஸ் ரிமைண்டர் என்ன கிடைக்குதுன்றது செக் பண்ண போகிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதை 2ஆல் மல்டிபிள் பண்ணிங்கன்னா 20202 கிடச்சிரும். ஸோ 2ஆல் மல்டிபிள் பண்ணிங்கன்னா இந்த நம்பர் டேரெக்டாக கிடச்சிருது, ரிமைண்டர் இல்லை. எந்த இடத்துல உங்களுக்கு ரிமைண்டர் 0 ஆகுதோ அப்போ இந்த இடத்துல இருக்க நம்பர் தான் உங்களுடைய ஹெச்சிஎஃப்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ அந்த இடத்துல எப்போ உங்களுக்கு ரிமைண்டர் 0 ஆகுதோ அந்த டைம்ல இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதுதான் வந்து ஹெச்சிஎஃப். ஸோ இந்த சம்முக்கு அவங்க கொடுத்துருக்கிற, அவங்க கண்டுபிடிக்க சொன்ன ஹெச்சிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா therefore HCF equal to 10101. Okay, அதுதான் ஃபைனல் ஆன்சர். புரிஞ்சுதா? Thank you.